ஹாய் ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம போரூர் பக்கத்தில் கெருகம்பாக்கத்தில் ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி ஃப்ளாட் ஒன்று பார்க்க வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி பில்டப் ஏரியாவில் இருக்குது. ஸோ பெரிய ஃபார்ட்டி ஃபீட் ரோடு இருக்குது. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இது, எல்லா வசதியும் இருக்குது. மெயின் ரோடுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பைலேயே இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் சவுத் ஃபேஸிங் பார்த்து போல் அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி square feet built up, U D S பார்த்தீங்கன்னா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ அந்த வீட்டுக்கான கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வரும். ஸோ எஃப் த்ரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா இந்த லென்த்தாக பெரிய கார் கூட பார்க் பண்ணிக்கலாம். ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் இருக்குது. ஸோ வாங்க இந்த லொக்கேஷன் வீட்டுக்கு போய் ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் நம்ம பார்ப்போம். ஸோ கெருகம்பாக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடையார் ஆனந்த பவன் பக்கத்தில் நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் ஃபேஸிங் பார்த்தது போல் இருக்குது. த்ரீ பெட்ரூம் ஹவுஸ் இது. ஸோ மூணு பெட்ரூம் இருக்குது. நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹால் இருக்குது. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீக் வுட்டில் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குது உங்களுக்கு மெயின் டோரு. ஸோ வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இது வந்து living cum dining hall. So நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இங்கே நீங்கள் டைனிங் செப்பரேட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லிவிங் ஹாலும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட் சைடு பால்கனி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேசியஸ் சூப்பரான பால்கனி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக சேஃப்டிக்கு கிரில் எல்லாமே அமைச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஸ்கொயர் ஃபீட் பில்டப் இது. யூடிஎஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரும். நல்லா ஒரு ஸ்பேசியஸான த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் இது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் இருக்குது. அக்னிமூலையில் ஒரு கிச்சன் அமைச்சிருக்காங்க. கிச்சன் வந்து பிவிசியில் மாடல் கிச்சனாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாகவே இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் எல்லாம் புதுசாக பண்ணி புதுசாக ரெனோவேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லாவே சுத்தமாக நீட்டாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கிச்சன் பக்கத்தில் ஒரு சின்ன பால்கனி போல் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா சேஃப்டியாக ஃபுல்லாக கிரில் அமைச்சிருக்காங்க. நம்ம கெருகம்பாக்கம் பார்த்தீங்கன்னா போரூர்லேருந்து உங்களுக்கு ஒரு த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கெருகம்பாக்கம் இருக்குது. ஸோ கெருகம்பாக்கம் ஒரு நல்ல டெவலப் ஆகிற சூப்பரான லொக்கேஷன் தான். அதுலேயுமே கெருகம்பாக்கத்துலேயே நல்ல ப்ரைம் லொக்கேஷன் இருக்குது. பக்கத்தில் அந்த அர்ஜுன் டெம்பிள், ஆஞ்சநேயர் டெம்பிள்லாம் பக்கத்துலேயே இருக்குது. அடையார் ஆனந்த பவன் எல்லா வசதியுமே சுற்றியும் உங்களுக்கு சூப்பரான லொக்கேஷன் இருக்குது. இது ஒரு Gated Community, நல்ல பெரிய கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஸோ இது ஒரு பெட்ரூம் உங்களுக்கு. ஸோ இந்த பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. பெரிய பெட்ரூம் தான். நீங்கள் பெரிய கிங் சைஸ் கட்டில் கூட போட்டுடலாம், அந்த அளவு வசதியாக இருக்குது. ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இந்த இடத்துல இப்போ பிவிசியில் கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பார்க்குறது இப்போது ஃபர்ஸ்ட் பெட்ரூமு. மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குது இந்த வீட்டுக்கு. ஸோ இது செகண்ட் பெட்ரூம். ஸோ இதுவுமே நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். மாஸ்டர் பெட்ரூம் போல் பெரிய சைஸ் பெட்ரூம் தான். எல்லா பெட்ரூமுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. பிவிசியில் கபோர்டு ஒர்க் இருக்குது. ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஆக்சுவலாக ஒரே ஒரு பெட்ரூம் மட்டும் உங்களுக்கு அட்டாச்சு வராது, காமன் கொடுத்துருக்காங்க. மீதி ரெண்டுக்குமே அட்டாச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ரைம் லொக்கேஷனில் இருக்குது. அப்ரூவ்டு இருக்குது, சிஎம்டி அப்ரூவ்டு. ஸோ பேங்க்ல வேணாலும் பண்ணிக்கலாம். இது டென் இயர்ஸ் ஓல்டு. இது நல்ல சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. ஸோ இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி எயிட் லேக்ஸ் வரும். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து காமன் ரெஸ்ட் ரூம். ஸோ இது வந்து காமன் இந்தியன் கொடுத்துருக்காங்க. நல்லா லென்த்தாக சூப்பராக பெரிய சைஸில் அமைஞ்சிருக்கு. இப்போ தேர்ட் பெட்ரூம் பார்க்குறோம். ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஒரு பால்கனி மாதிரி சின்னதாக இந்த பக்கம் அமைச்சிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு பால்கனி இருக்குது, ஃப்ரண்ட் சைட் பால்கனி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்குமே பிவிசியில் ஃபுல்லாக கபோர்டு இருக்குது. ஃபுல்லாக விண்டோவில் நல்லா வெளிச்சமாக இருக்குது. எல்லா சைடும் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ செவன்ட்டி எயிட் லேக்ஸ்ன்றது ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனாக நல்லா ஸ்பேசியஸான ஒரு த்ரீ பிஹெச்கே ஃப்ளாட் இது. ஸோ கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே நல்ல சேஃபாக இருக்குது இந்த வீடு. ஸோ வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சா நம்ம டேரெக்டாக ஓனர்களை பேசி செவன்ட்டி எயிட் லேக்ஸ் வந்து நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வீடு வேணும்னா கால் பண்ணுங்கள். Thank you.